மதுரையில கடந்த வாரம் பூனைக்கடிக்கு ஆளான 25 வயது இளைஞர் ஒருத்தர் ராபிஸ் நோயால பாதிக்கப்பட்டு உயிரிழந்தாரு. நாய் மட்டும் இல்லாம இது போல வேற எந்தெந்த விலங்குகள் கடிக்கிறதால ராபிஸ் ஏற்படலாம், ஒரு விலங்கு கடிச்சதுமே என்ன செய்யணும், வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். சில நேரங்கள்ல ஏற்கனவே உடல்ல இருக்கிற காயங்களை பிற விலங்குகள் நக்குவதின் மூலமாவும் இந்த வைரஸ் மனிதர்களுக்கு பரவுது. எந்த விலங்கிலிருந்து ராபிஸ் நோய் பரவினாலும் அதுக்கான அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே மாதிரியா தாங்க இருக்கும். காய்ச்சல், தலைவலியில ஆரம்பிச்சு தண்ணிய பார்த்தாலே பயப்படுறது வரைக்கும் அறிகுறிகள் தென்படும். இந்த வைரஸ் நரம்பு மண்டலத்தை தாக்கக்கூடியது. நிபுணர்களின் கூற்றுப்படி தொண்டை பகுதியில் உள்ள நரம்புகள் பாதிக்கப்படுறதால உணவு தண்ணீரை விழுங்கவே முடியாது. அதன் காரணமா உடல்ல இருக்கிற உறுப்புகள் ஒவ்வொன்னா செயலிழந்து உயிரிழப்பு ஏற்படும். ராபிஸ் நோய் 95% வெறிநோய் கடித்து ஏற்படுறதால வெறிநாய்க்கடி நோய் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஆனா இந்த நோய் பிற வகை பாலூட்டிகள் மூலமாவும் மனிதர்களுக்கு பரவும் ஆபத்துள்ளது. சரி, எந்தெந்த விலங்குகள் மூலமா ராபிஸ் நோய் பரவுது? நாய்கள், பூனைகள், குரங்குகள், கால்நடைகள், குதிரைகள், வவ்வால்கள். அதுவும் குகைகள்ல வாழும் வவ்வால்களிடமிருந்து ராபிஸ் பரவ வாய்ப்பு இருக்கு. வெளிநாடுகளுக்கு சுற்றுலா போகும்போது சாகசம் அப்படின்ற பேர்ல காட்டு பகுதியில இருக்கிற குகைகளுக்குள்ள போறதை தவிர்க்கணும். மனித வாழ்விடங்களை சுத்தி வாழும் வவ்வால்கள் மூலமா ராபிஸ் பரவியதா இதுவரைக்கும் எந்த பதிவுகளையும் கிடையாது. மேற்சொன்னது போல ராபிஸ் நோய் அப்படின்றது எல்லா விதமான பாலூட்டிகள் மூலமாவும் பரவுங்க. குறிப்பா பூனை, நாய் குடும்பத்தை சேர்ந்த புலி, சிங்கம், பூனை, நாய், ஓநாய், நரி, கழுதை புலி மூலமாவும் பரவும். மேலும் ஆடு, மாடு, எருமை இதெல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா அதோடைய எச்சில் நம்ம உடம்புல இருக்கிற காயங்கள்ல படும்போது அதன் வழியாவும் இந்த வைரஸ் மனிதர்களை பாதிக்க கூடும். விலங்குகள் கடிச்சதுமே ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும்? நாய், பூனை, குரங்கு போன்ற பாலூட்டிகள் கடிச்ச உடனே காயத்தை குறைஞ்சது 15 நிமிஷங்களுக்கு சோப்பு அல்லது கிருமி நாசினியில நல்லா கழுவணும். விலங்கு கடிச்சதுமே நம்ம செய்யக்கூடாதது, கடிச்ச இடத்துல கட்டு அல்லது தையல் போறதை அவாய்ட் பண்ணணும். அந்த காயத்தின் மேல சுண்ணாம்பு, எருக்கம்பால், எண்ணெய், காஃபி தூள், மாட்டு சாணம், மண் மற்றும் இலைகளை வைக்கிறதோ தடவுறதோ கூடாது. கொஞ்சமும் தாமதிக்காம உடனடியா பக்கத்துல இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போய் ராபிஸ் தடுப்பூசியை போட்டுக்கணும். இது தொப்புள்ள போடப்படுறது கிடையாதுங்க, கைகள்லையும் போட்டுக்கலாம். காயம் கடுமையா இருந்தது அப்படின்னா அல்லது மார்புக்கு மேல கடிப்பட்டா இம்யூனோகுளோபுலின் ஊசிய மருத்துவ ஆலோசனையின் பேர்ல போட்டுக்கணும். இந்த தடுப்பூசி அரசு மருத்துவமனைகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல கிடைக்கும். சோ நாயோ அல்லது வேற ஏதாவது விலங்கு கடிச்சிருச்சு அப்படின்னா உடனடியா பக்கத்துல இருக்கிற அரசு மருத்துவமனை அல்லது ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போய் ராபிஸ் தடுப்பூசியை போட்டுக்கணும். இது 24 மணி நேரமும் கிடைக்குங்க. அது மட்டும் இல்ல, வீட்டுல வளர்க்குற நாய் பூனைக்கும் கண்டிப்பா நம்ம இந்த ராபிஸ் தடுப்பூசியை போட்டிருக்கணும். அது தெருவுல இருக்கிறதோட சேராம கவனிச்சுக்கணும். சோர்வாவோ சாப்பிடாம இருந்தாலோ எல்லாரையும் கடிக்க முற்பட்டாலோ உடனடியா கால்நடை மருத்துவர்கிட்ட கொண்டு போய் பரிசோதிச்சு பாத்துக்கணும்.